உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Immortal Ruler. இப்போ இந்த வீடியோவில் வந்து இம்மார்டல் ரூலருக்கு சம்மந்தப்பட்ட பிற விஷயங்கள் நான் பேச போகிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நாஸ்ட்ராடமஸ் ப்ரெடிக்ஷனில் வந்து சில விஷயங்கள் சொல்லியிருந்திருப்பாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து பார்த்திங்கன்னா அதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக புரிஞ்சுக்கிறாங்க. கோரக்கர் அருளிய சந்திரரேகை 100வது பாடலில் ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதில் அந்த ஆண்டு இதெல்லாம் குறிப்பிட்டு போட்டிருக்க மாட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போகரையா நானும் மீண்டும் வருவேன்னு சொல்லி கூட கோரக்கர் அருளிய அந்த சந்திரரேகை அதில் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அறம்பாடி சித்தர் பாடலில் வந்து சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் வந்து ரீசெண்டாக சில என்னுடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் சரி, அப்புறம் வெளியிலையும் சரி நிறையா வீடியோஸ் நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த அரசியல் அப்படின்றது எப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு புரிதல் அப்படின்னு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மனிதர்களுக்கு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ தமிழ்நாட்டில் இருக்கோம், மக்கள் இந்தியாவில் இருக்கோம், 819 கோடி மக்கள் உலகம் பூரா இருக்கோம். இப்போ ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான அரசியல் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ சைனாவில் வந்து பார்த்தோம்னா அந்த நாட்டில் வந்து அவங்க பொருளாதார வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்காங்க. ஃப்ரீ மெடிக்கல் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ மெடிக்கல்னால் எல்லாருக்கும் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் ஃப்ரீ. அது அந்த கவர்மெண்ட் வந்து எடுத்த முடிவு. இப்போ கனடா இந்த மாதிரி நாடுகளில் போய் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் அங்கே வந்து கல்வி ஃப்ரீ. ஆனால் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சிறப்பாக எந்த திட்டங்களும் செய்யவில்லை. மூன்றாவது முறையாக நமது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா மூன்றாவது முறையாக வந்து பிரதமராக வந்தால் கூட நம்மளுக்கு இன்னும் பெருசாக எந்த விதமான நன்மைகளும் செய்யவில்லை. அவர் வந்து அந்த அவருடைய பதவி, அவர் பதவிக்கு வர்றதுக்கு முக்கிய காரணமே யாருன்னு பார்த்தோம்னா, நான் வந்து நேற்று கூட எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஐயா நீங்கள் வந்து தொடர்ந்து அரசியல் பேசுகிறதுனால உங்களுக்கு வந்து ஏதாவது என்ன சொல்கிறது அச்சுறுத்தல் இல்லை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பிரச்சனைகள் வரும்னு எனக்கு ஒன்றும் புரியலை. நான் அதுக்கெல்லாம் பயந்த ஆள் கிடையாது. நான் வந்து பிறக்கும்போதே வந்து என்ன சொல்கிறது, நான் வந்து பிறக்கும்போதே எனக்கு என்னென்னு தெரில. எனக்கு ஒரு நான் தான் சொல்லியிருக்கேன், 2003லேருந்து எனக்கு அரசியல் ஆர்வம் இருக்குது. அரசியல் இல்லாமல் இங்கே எதுவுமே கிடையாது. ஆனால் அரசியலை நம்பியே நான் கிடையாது. நான் வந்து கடவுளை நம்பியிருக்கேன். ஸோ இந்த அரசியல்வாதிகளை எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஒரு புள்ளி மாதிரி தான், ஒரு டாட் டாட் அவ்வளோதான். நீங்கள் இன்றைக்கி ஒரு கட்சி இருக்கும், அது நாளைக்கு காணாமல் போயிடும். அது எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும் சரி. இப்போ சாம்ராஜ்யங்கள் வந்து எப்படி வருது எப்படி போகுது இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். பெரிய பெரிய அசோகர் ஒரு காலத்தில் ஆட்சி செஞ்சாருன்னாங்க, அவர் வந்து எப்படி காணாமல் போனார், அதே மாதிரி எல்லாம் ஏகப்பட்டதை நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு காலத்தில் பாண்டிய மன்னர்கள் நம்ம தமிழர்கள் வந்து எப்படி ஆட்சி செஞ்சாங்க, அவங்க எவ்வளோ சிறப்பாக ஆட்சி செய்தார்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். சோழர்கள் ஒரு காலத்தில் எப்படி ஆட்சி செய்தார்கள், அப்புறம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு மன்னர்கள் ஆட்சி செஞ்சுருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடக்கிற அரசியல் என்னமோ அதுக்கு வந்துடுவோம். ஏன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு பழைய காலம்லாம் வேண்டான்றாங்க. பழைய காலம் வந்து திரும்பி வருமானா வராதுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் பழைய காலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நேர்மையான ஒரு இதை வேணால் இப்போ நம்ம கொண்டு வர முடியும். இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுருக்கமாக பேசி முடிப்போம் ஒரு 10 நிமிஷத்தில். அதாவது எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவாக இருக்கட்டும், இல்லை நடக்கக்கூடிய வெளியில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளாகட்டும், அதாவது பார்த்திங்கன்னா இப்போ சின்ன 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 கட்சிக்காரங்கெல்லாம் பார்த்தோம்னா, இந்த நாம் தமிழர் கட்சி அவங்கெல்லாம் பார்த்தோம்னா, ஒரு ஈரோடு கிழக்கு தேர்தலில் கூட அவங்க ஏதோ ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதை கூட வாட்ஸ்அப் குழுவில் ஒருத்தர் ஷேர் பண்ணியிருந்தார். நல்ல விஷயந்தான். அவங்க என்ன சொன்னாங்க, இவங்க தான் திமுக தான் வந்து மதுவை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க, அதிமுக தான் அதை வந்து ஊக்குவித்தார்கள், ரெண்டு பேரும் தான் தமிழ்நாட்டில் மது வர்றதுக்கு காரணம், எல்லோரும் குடிகாரனாகிற காரணம் நம்ம திமுகவும் அதிமுகவும் தான் காரணம் சொல்லி அவங்க வந்து இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஒரு இடைத்தேர்தலில் போட்டியிடும் போது குற்றம் சாட்டுறாங்க. அந்த வீடியோ நான் பார்த்தேன், மிக தெளிவாக பேசியிருந்தாங்க. ஸோ அப்போ நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, இப்போ அவங்க தான் காரணமாக அப்படின்னு பார்த்தோம்னா, அதற்கு முன்னாடி இங்கே ஆட்சி செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா, 190 ஆண்டுகள் வந்து யார், பிரிட்டிஷ்காரன் வெள்ளைக்காரன் இங்கே ஆட்சி பண்ணான். அவன் தான் வந்து இங்கே எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வரான். இன்றைக்கி புகையிலை உள்ளே வந்ததுக்கு காரணமே அமெரிக்கா தான். கோவாவில் தான் முதல் முதல்ல அந்த பயிரை, அந்த புகையிலைன்ற ஒரு இதை பயிரிடுறாங்க இங்கே. அது எதற்காக, மருத்துவத்தில் வந்து சில இதுக்கு தேவை, மெடிக்கலுக்கு சில விஷயங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி பயிரிடுறாங்க. அப்புறம் அது அப்படியே பார்த்திங்கன்னா சிகரெட் ஃபேக்ட்ரியெலாம் உள்ளே வந்துடுது. ஃபஸ்ட்டு மெடிக்கலுக்காக கொண்டு வராங்க, நல்ல விஷயம்னு சொல்லி கொண்டு வராங்க. அப்புறம் அது சிகரெட்டை குடித்து இன்றைக்கி எத்தனையோ பேர் புற்றுநோய் வந்து இறந்து போகிறாங்க. மதுவும் அப்படி தான் உள்ளே வருது. நம்ம தமிழ்நாடாக இருக்கட்டும், இந்தியாவுக்குள்ளே பாரத தேசம் குமரி முதல் இமயம் வரை தமிழனுடைய நிலப்பகுதி தான், சரிங்களா? எல்லா தமிழர்கள் தான் அதிகாரத்தில் இருந்தாங்க. ஸோ அப்போ வெள்ளைக்காரன் வந்து வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களுடைய நிலப்பரப்புலாம் வந்து தமிழர்கள் வந்து ஒரு தமிழ்நாட்டை மட்டுமே ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள், சரிங்களா? அப்போ ஒவ்வொரு இதுவும் வந்து ஒவ்வொரு மன்னர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க வெள்ளைக்காரங்க வரும்போது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வெள்ளைக்காரங்க உள்ளே வந்து தான் இந்த மது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அறிமுகம் செய்கிறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் இங்கே வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. மக்கள் வந்து அறநெறியில் தான் வாழ்ந்தார்கள். கேட்டால் இது கலியுகத்தில் இப்படி தான் நடக்கும்னு சொல்லி அதை வேறு சொல்லிக்கிறாங்க. கலி ஆண்டுன்னு சொல்லி 1200 ஆண்டுகள் இருக்குன்றாங்க. அது உண்மைதான், ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த மனிதர்களை வந்து 190 ஆண்டுகள் நம்ம இந்தியா கெட்டு போகிறதுக்கு முக்கிய காரணம் 190 ஆண்டுகள் பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி பண்ணி அவங்க வந்து சில இதை உள்ளே கொண்டு வராங்க. தேவையற்ற விஷயங்கள் உள்ளே வருது. அவங்க சில நன்மைகள் செய்தார்கள் அப்படின்னு பார்த்தாலும் கூட நிறையா தீமைகள் வந்து உள்ளே வந்துடுது. ஏன்னா நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய தமிழ் மொழி இதெல்லாம் வந்து இதாகிடுது, பாதிக்கப்படுது. அப்போ அவங்க பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்த இந்தியா மட்டும்தான் ஆட்சி பண்ணாங்களான்னு பார்த்தோம்னா, நமது பாரத தேசத்தை மட்டும்தான் ஆட்சி செய்தாங்கன்னு பார்த்தா உலகம் முழுக்க அவங்க வந்து இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பை போய் மாற்றுறாங்க, அவங்க கட்டமைப்பை உருவாக்குறாங்க. அப்போ இந்தியாவுக்கு சுதந்திரம் தான் கிடைச்சாலும் கூட சுபாஷ் சந்திர போஸ் தான் பிரதமராக வர வேண்டியது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு வேண்டிய ஆள்கிட்ட சுதந்திரத்தை கொடுத்துட்டு போயிடுறாங்க. அது யார் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ எதற்காக இதை சொல்ல வரேன்னா, இந்தியாவுடைய அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தில் பிரிட்டிஷ்காரனை பார்த்து தான் காப்பி அடித்து வச்சுருக்காங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு நியாயம் கிடைக்கும் சொல்லுங்கள். ஸோ இப்போ திமுகவையும் அதிமுகவையும் சில பேர் குற்றம் சாட்டுறீங்களே, இதுக்கு அடிப்படையே அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பிரிட்டிஷ்காரனை பார்த்தா காப்பி அடிச்சிருக்காங்க. அப்போ அங்கே என்ன இருக்கோ அதெல்லாம் இங்கே இருக்க தானே செய்யும். உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் 70% அவனுடைய இதானே இருக்குது, அரசியலமைப்பு சட்டத்திலே அதானே இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து மிகப்பெரிய ஒரு சதி இருக்குது, அந்த இலுமினாட்டின் சதின்னு சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த மக்கள் வந்து இன்றைக்கி நம்ம வந்து மாட்டிக்கிறோம், மது பழக்கத்தினால மக்கள் இன்றைக்கி வந்து இருக்காங்கன்னா அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் காரணமாக இருந்தாலும் அதை வந்து அவங்க வந்து இவங்க யாருன்னா இப்போ முதலமைச்சர் இருக்காங்க, பிரதமர் இருக்காங்கன்னா அவங்கள இயக்குறதே வந்து அங்கேருந்து ஒரு இலுமினாட்டி தான் இயக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பிரிட்டன் 13 அரச குடும்பம்னு சொல்லுவாங்க அந்த இலுமினாட்டியில் வந்து 13 அரச குடும்பம். ஸோ அப்போ வந்து அந்த பிரிட்டன் அரச குடும்பமாக அந்த மாதிரி ஒரு இலுமினாட்டிகள் வந்து சிலர் இருக்காங்க. ஸோ அப்போ இவங்க வந்து சில நாடுகளை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ இப்போ வந்து அவங்க சொல்கிறத தான் இவங்க செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அப்போ மது வந்து தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படின்றத அவங்க அங்கே ஒருத்தர் முதலமைச்சராக இருக்காங்கன்னா அங்கேருந்து அவங்க ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா அது நடக்கணும். நடக்கலைன்னா என்ன ஆகும், ஜெயலலிதா அம்மா வந்து திடீர்னு இறந்து போகிறாங்க. எப்படி இறந்து போகிறாங்க? அவங்களுக்கு உடல்நல சரியில்லை ஒரு பக்கம், ஆனால் அதுக்காக காய்ச்சல்னு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவங்க செத்தா போவாங்க. ஸோ அப்போ இலுமினாட்டிகளுடைய இந்த பேச்சை கேட்காதனால தான் அந்த ஜெயலலிதா அம்மாவை வந்து முடிச்சு விட்டுறாங்க. ஸோ இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் வந்து வேறு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பேச வந்திருக்கேன். ஸோ எல்லோரும் கேளுங்க. ஸோ இப்போ இங்கே வந்து இருக்கக்கூடிய புது புது கட்சிகள் இருக்காங்கன்னா இப்போ வந்து திமுக அதிமுக மட்டுமே நம்பி ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கக்கூடாது. அவங்களுடைய சகாப்தெல்லாம் முடிஞ்சு போச்சு. அவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே இந்த இலுமினாட்டிகள் பேச்சை கேட்டு நிறையா திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அணுமின் நிலையமாக இருக்கட்டும் கூடங்குளத்தில், அது மரியாதைக்குரிய நம்ம ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்கும்போதும் சரி, மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்கும்போது கொண்டு வரப்பட்ட திட்டம். அது நம்ம நாட்டுக்கு தேவையாக சொல்லுங்கள். அதனால் இப்போ வந்து அந்த தென் மாவட்டம் இருக்கக்கூடிய அந்த கூடங்குளம் அமைந்திருக்கக்கூடிய இடத்துல இப்போ வந்து ஒரு அது வந்து இப்போ பார்த்தோம்னா இந்த விண்டுமில் காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்கள் நிறைய வந்துருச்சு. சோலார் பவர் பிளான்ட் நிறையா வந்திருக்கு. இப்போ கமுதியில் போட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட 1000 மெகாவாட் 1000 மெகாவாட் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ அந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்தை போடுவதற்கு முன்னால் 100 முறை யோசித்திருந்தால் அது தேவையில்லைன்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா கேரளாவில் வேண்டான்ட்டாங்க, ஆந்திராவில் வேணான்ட்டாங்க, கர்நாடகாவில் வேணான்ட்டாங்க.
கேரளாலாம் பார்த்தா சோலார் பவர் பிளான்ட்டு தான் அதிகமாக இருக்கும். இயற்கையை சார்ந்து போகிறது தான் நமக்கு நல்லது. ஸோ இப்போ சோலார் பவர் பிளான்ட்டுகளை அமைப்பதற்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ தரிசு நிலங்கள் இருக்குது, அதை பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் கூடங்குளம் அனல் நிலையத்தை உருவாக்கி மக்களுக்கு அந்த கதிர்வீச்சினால் எவ்வளோ பாதிப்புகள் ஏற்படும், இதெல்லாம் உள்ளே கொண்டு வராங்கன்னா இலுமினாட்டியின் திட்டம் தான் இதெல்லாம் வந்து. ஸோ இப்போ நாட்டின் வளர்ச்சிக்கு சில விஷயங்கள் தேவை தான், வந்துருச்சு, அதை வேண்டான்னு சொல்லலை. அதை பாதுகாப்பாக எப்படி நம்ம இது பண்ணணுமோ பண்ணணும். ஃப்யூச்சரில் ஒரு தமிழன் அதிகாரத்துக்கு வரும்போது இதெல்லாம் பாதுகாப்பு இல்லை அப்படின்ற கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து இனி அதை எக்ஸ்டெண்ட் பண்ண விடக்கூடாது. அடுத்து இப்போ நெய்வேலி வருது அனல் மின் நிலையம், அதை கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி விவசாய நிலங்களை அழிச்சிக்கிட்டே போகிறாங்க. அப்போ அதே மாதிரி தான் கூடங்குளம் அனல் மின் நிலையமும் தேவைதான், நான் இல்லைன்னு சொல்லலை, அது அப்படியே இருக்கட்டும். அதில் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி அந்த ஃபேக்ட்ரி இருக்குன்னா அந்த உற்பத்தி நிலையம், மின் உற்பத்தி நிலையத்தை நீங்கள் விரிவுபடுத்திக்கிட்டே போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்படும், அங்கே அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அப்படி பாதிக்கப்படும் போகும்போது தான் ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரினால் அந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டு போராட்டம் பண்ணாங்க. அவங்கள 13 பேர்த்த சுட்டும் கொன்னுட்டானுங்க. ஏன்னா கார்ப்பரேட் சப்போர்ட் தானே ஏடிஎம்கே. ஸோ உங்கள் இபிஎஸ் முதலமைச்சராக இருக்கும்போது தானே சுட்டும் கொன்னாங்க. அதில் 13 வயசு சிறுமியை சுட்டு கொன்னாங்கன்னு எனக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு. அந்த பேப்பரை பார்த்தோன்னே எனக்கெல்லாம் பயங்கர சாக்கு. நான் அப்போ கோயம்புத்தூர்ல இருந்தேன். கோயம்புத்தூர்லேருந்து மதுரைக்கு வரேன். அப்போ தான் அந்த பேப்பரை பார்த்துட்டு வரேன் பஸ்ஸில் வரும்போது வந்து எனக்கெல்லாம் பயங்கர கோபம். திருப்பி கோயம்புத்தூர் போகும்போது அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்குறேன், வளர்ச்சி திட்டம்னா அப்படி தான் இருக்கும், போராடினா சுட தான் செய்வாங்க அப்படின்னு அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்போயுமே பிஸ்னஸ் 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 ரோபோட் மாதிரி அவங்க காலையில் 6 மணிக்கு எழுந்திரிச்சி வேலைக்கு போகணும், இதே கொள்கையில் தான் இருப்பாங்க. கோயம்புத்தூர், மெட்ராஸ், பெங்களூர், மும்பை, டெல்லி சுறுசுறுப்பாக இருப்பாங்க. கண்டிப்பாக மின்சாரம் தேவை தானேப்பா. அப்போ மின்சாரம் தேவை. ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரியில் காப்பர் தயார் பண்ணுறாங்க, அப்போ காப்பர் தேவை. நீ வளர்ச்சி திட்டங்களுக்கு எதிராக ஏன் போய் நிற்கிறேன்? நாங்கள் இப்போ காப்பர் ஃபேக்ட்ரி மூடியாச்சு, இப்போ காப்பர் உள்ளே வந்துக்கிட்டு தான் இருக்குது, உங்களுக்கு கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. வேறு ஸ்டேட்டில் உற்பத்தி பண்ண போகிறாங்க, வரப்போகுது. நம்ம நாட்டுக்கு ஒன்று தேவையில்லைன்னா அதை நம்ம வந்து நம்ம நாட்டுக்கு இப்போ மின்சாரம் தேவை தான். அது உங்களுக்கு வந்து பாதுகாப்பான வழியில் தயார் செய்யலாம். அனல் மின் நிலையம் இருக்குது. பார்த்திங்கன்னா இது சூரிய ஒளி சோலார் பவர் பிளான்ட் இருக்குது. எவ்வளவோ இயற்கை சார்ந்த முறையில் தயாரிக்கலாம். அது உங்களுக்கு தெரியும். நிறைய இயற்கை சார்ந்த முறையில் எப்படி மின்சாரம் தயாரிக்கலாம்னு நீங்கள் போய் பார்த்துக்குங்க. அப்போ அந்த வழியில் தயாரிக்கலாம். ஸோ இப்போ ஆபத்தான அணுமின் நிலையங்கள் தேவையா அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து சில திட்டங்கள் எல்லாம் அந்த காங்கிரஸ் அந்த ஏடிஎம்கே பீரியடில் வந்தது தான். 2004லேருந்து கணக்கு பண்ணி பார்த்தா நிறையா வந்திருக்கும் திட்டங்கள். அதே மாதிரி தான் மது வந்து இப்போ நான் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, இவங்கள சொல்கிறாங்க, திமுக அதிமுக தான் காரணம்னு. அவங்க காரணம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, அவங்க சைன் பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு மேலேருந்து ஒரு அழுத்தம் வருகிறது மத்திய அரசுகிட்டருந்து. அவங்க மத்திய அரசுக்கு அங்கே மேலேருந்து அழுத்தம் வரும். ஸோ இப்போ இலுமினாட்டி சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்னைய அரசியல் பேசக்கூடாதுன்னு சில பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, நான் ஏன் பேசக்கூடாதுன்னு நான் கேட்குறேன். எனக்கு குடும்பம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே.
நான் தனியாக தானே உட்காந்து அரசியல் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட எனக்கு ஆபத்து வராது. நான் தொடர்ந்து அரசியல் பேசத்தான் செய்வேன். இதை யார் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாலும் நான் பேசுகிறது வந்து யார் பேரையும் குறிப்பிட்டு பேச வேணாம்னு நான் நேற்று ஒருத்தவங்க சொன்னாங்க. யார் பேரையும் குறிப்பிட்டு நீங்கள் பேச வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போது திமுக அதிமுக தவறு செய்கிறாங்கன்னா அவங்கள வந்து மேலேருந்து யாரோ அழுத்தம் கொடுக்குறாங்க. அவங்களால நல்லது செய்ய முடியாமல் அவங்க சில நேரங்களில் அவர்கள் கைகளை கட்டி வைக்கிறார்கள். அப்படி தான் ஜெயலலிதா அம்மா நல்லது செய்ய முயற்சிக்கும் போது அவரை முடிச்சு விட்றாங்க. ஸோ இப்போ அந்த ஜெயலலிதா அம்மாவோட மரணத்திற்கு பின்னால் என்ன இருக்குது, அதை கூட இந்த ஆண்டு வெளிவரும்ன்றாங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இப்போ இம்மார்டல் ரூலர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி நம்ம வேறு வீடியோவில் கூட பார்ப்போம். நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ சின்ன சின்ன கட்சிகளை கூட குறை சொல்லிகிட்டு இருக்காங்க சில பேர். இப்போ நான் ஒரு சின்ன கட்சியில் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு தேசிய கட்சி, மதுரை மாவட்டத்தில் தான் தலைமை அலுவலகம் இருக்குது. அந்த கட்சி வந்து நல்ல கட்சி தான். ஆனால் சில பேர் எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் அந்த கட்சியின் தலைவர் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட அவார்டு வாங்கியிருக்காரு. 2-3 குடியரசுத் தலைவர்கிட்ட, ராம்நாத் கோவிந்த், திரௌபதி முர்மு, அப்புறம் பாண்டிச்சேரி சிஎம்கிட்ட அவார்டு வாங்கியிருக்காரு, தமிழ்நாடு சிஎம்கிட்ட அவார்டு வாங்கியிருக்காரு, நிறைய அவார்டுகள் வாங்கியிருக்காரு. ஸோ அப்போ அவரையும் குறை சொல்கிறாங்க எங்கள் வாட்ஸ்அப் குழுவில். ஸோ அப்போ 2-3 பேரை நீக்கி விட்டேன் நேற்று. ஸோ இப்போ கட்சிகள் வந்து எல்லா கட்சியும் தப்பான கட்சி இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பாஜக கட்சி என்பது ஒரு காலத்தில் நல்ல கட்சியாக இருந்துச்சு வாஜ்பாய் இருக்கும்போது. இப்போ வந்து அவங்களால நல்லது செய்ய முடியல, மேலேருந்து ப்ரெஷர் வருது, அவங்க கெட்டது பண்ணுறாங்க. ஆனால் கெட்டது பண்ணுறாங்கன்னா மேலேருந்து ப்ரெஷர் வந்து அந்த ப்ரெஷரை எதிர்க்கிறதுக்கு தைரியமாக இருக்கணும் பிரைம் மினிஸ்டர். சில சட்டங்களை கொண்டு வராங்க, பொது சிவில் சட்டம்னு சொல்லி. இதெல்லாம் நான் இன்னும் போய் பார்க்கல உள்ள, அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். எதுக்கு இப்போ நான் கட்சி ரீதியாக போகிறேன்னா என்னைய தவறாக யாரும் நினச்சிக்க வேண்டாம். கட்சி ஆஃபீஸ்க்கு போனேன்னா பொது சிவில் சட்டத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிருவேன். போய் ஒரு அரை மணி நேரம் உட்காருவேன். இப்போ இன்றைக்கி ஈவினிங் போய் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து கேட்கும்போது அவங்க தேசிய கட்சி தலைவருக்கு எல்லா விவரங்களும் தெரியும். பொத்தாம் பொதுவாக பேசாமல் அவங்ககிட்ட சட்ட ரீதியாக கேட்டுட்டு அப்புறமா நான் வீடியோ போட்டால் நல்லா இருக்குமா இல்லையா? அவங்க என்னை வீடியோ போடுன்னு சொல்லலை, நானாக தான் வீடியோ போடுறேன். ஸோ இப்போ பேசும்போது எந்த தலைவரையும் நம்ம கண்ணியத்தோடு பேசணும். ஸோ இப்போ பொது சிவில் சட்டம் இந்தியாவுக்கு நேற்று பார்த்தேன், ஏதோ ஒரு 2 மாநிலங்கள்லேயோ ஒரு மாநிலத்துலேயோ அமல்படுத்திருக்காங்கன்னு நான் கூட அதை முழுசாக பார்க்கல. பார்த்துட்டு இன்றைக்கி அதை பற்றி பேசலாம், இல்லை நாளைக்கு அதை பற்றி வீடியோ போடலாம். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி சட்டங்கள்லாம் கொண்டு வராங்கன்னா இந்த சட்டங்களெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். பிரிட்டிஷ்காரன் என்னைக்கு சுதந்திரத்தை கொடுத்துட்டு போகிறானோ, யார்கிட்ட கொடுத்துட்டு போனான், காங்கிரஸ் கையில் தான் அந்த அதிகாரம் வந்துருச்சு. அப்போ அவங்க வந்து பிரிட்டிஷ்காரனுடைய அந்த இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் எப்படி நமக்கு நியாயம் கிடைக்கும்னு சொல்லுங்கள். சுபாஷ் சந்திர போஸ் பிரதமராக இருந்தால் சட்ட திட்டங்களெல்லாம் சூப்பராக இருந்திருக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பர் வல்லரசு நாடாக இருக்கலாம். இன்றைக்கி நான் வீடியோ போடணுன்ற அவசியமே இருக்காது. நான் வந்து அழகாக ஒரு பெரிய கம்பெனிலேயோ பெரிய கவர்மெண்ட்டு வேலையில் இருந்திருப்பேன். சுபாஷ் சந்திர போஸ் அன்னைக்கு பிரதமராக இருந்தால் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக யாராக இருப்பா? அந்த ஃபார்வர்ட் பிளாக்கோட அந்த தலைவர்கள் தான் இங்கே தொடர்ந்து ஆட்சியில் இருந்திருப்பாங்க. அந்த காங்கிரஸ்ன்ற ஒரு இயக்கம் வெற்றி பெற்றிருக்காது. அந்த கட்சி உரு தெரியாமல் அழிஞ்சு போயிருக்கும். சுபாஷ் சந்திரபோஸ் நாட்டை ஆண்டிருந்தாருன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களையும் அந்த சுபாஷ் சந்திரபோஸ் கட்சி மட்டும் வெற்றி பெற்றிருந்திருந்தால், ஏன்னா அதுலேயும் ஒரு சதி ஏற்படுத்தி அவரை வந்து ஒரு குற்றவாளின்னு சொல்லிட்டான் அந்த பிரிட்டிஷ்காரன். ஜப்பானில் போய் படையை திரட்ட போனார், என்னென்னமோ பண்ணி வச்சிட்டானுங்க. வரலாற்றை வந்து மாற்றி எழுதிட்டான் அந்த இலுமினாட்டி. திரும்ப மாற்றி எழுத போகிறது தான் இப்போ என்னைய மாதிரி ஆட்கள். இப்போ நான் ஒருத்தன் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் நான் சில அமைப்புகளோடு சேர்ந்து சில விஷயங்கள் நல்ல காரியங்களுக்காக முன்னெடுக்கிறேன். நான் என்றைக்குமே சரியான பாதையில் தான் போவேன். அது வெற்றியில் தான் போய் முடியுன்றது என்னுடைய இது. நான் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு அமாவாசை ஒரு சித்தர்கள் கோயிலுக்கு தான் போகிறேன். ஒரு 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 வருமக்களை ஆசான் பெரிய சித்தர், அவரை சந்திக்க போகிறேன். பார்த்திங்கன்னா அப்போ வந்து தொடர்ந்து எனக்கு ஃபோன் வந்துக்கிட்டு இருக்கு. வருமக்களை ஆசான் சித்தர்கிட்டருந்து அவருடைய சீடர் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார், வாங்க நாளைக்கு நம்ம போவோம். நாங்கள் போகிறேன். ஸோ இப்போ பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதிரடியாக சில முடிவுகள் எடுக்க போகிறோம். இப்போ அரசியலை நம்பி நம்ம போகிறோம்னா அரசியல் மூலிமா சில நல்லது மக்களுக்கு பண்ணணும்னா பண்ணிக்கலாம். அந்த அரசியல் கட்டமைப்பை பயன்படுத்திக்கலாம். சிறிய தேசிய கட்சியின் மூலிமா மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்னா செய்யலாம், ஒன்றும் தவறில்லை. அரசியல் மூலிமா தான் இன்றைக்கி மக்களுக்கு நல்லது நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வரக்கூடிய இம்மாற்றலர் அரசியல் கட்டமைப்பை விட்டுட்டு அவர் தனியாக ஏதாவது செய்ய முடியுமா, அதற்கெல்லாம் சாத்தியம் இருக்கான்றது போக போக தான் நமக்கு தெரியும். இந்த பிப்ரவரி 8 மீட்டிங் முடியுதுன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடனே அது சித்தராட்சியின் துவக்கம்தான், அதுதான் வந்து முடிவு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு 2 மாதம் ஆகலாம். அதுக்கப்புறம் ஒரு 48 நாள் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு அந்த பிப்ரவரி 8க்கு அப்புறம் ஒரு 60 டேஸ், 48 டேஸ், 48 நாளோ 60 நாளோ ஆகும். அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த சித்தராட்சியின் துவக்கம் இந்த ஆண்டுக்குள்ளே ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த நாங்கள் சொன்னது பிப்ரவரி 8ன்னு சொன்னோடனே ஒரு அதிர்வலை உண்டாயிருக்கு. அதான் எல்லோரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நேற்று மதுரையுடைய அந்த உச்சநீதிமன்ற கிளை கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஜாதி மதம் சார்ந்த கட்சி கொடியெல்லாம் இருக்கக்கூடாது, எடுத்துருங்கன்ட்டாங்க. ஜாதி மதம் அந்த மாதிரி அடையாளத்தோட கட்சி கொடியெல்லாம் இருக்கக்கூடாது, கலட்டுங்க அப்படின்னு இருக்காங்க. உத்தரவு கொடுத்துட்டாங்க கோர்ட்டில். ஜட்ஜி கோர்ட் உத்தரவு கொடுத்துருக்காங்கன்னா ஒரு நல்ல விஷயம் தானே. ஸோ இப்போ நிறையா விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். பிப்ரவரி 8 அப்படின்றது அதுக்கு முன்னாடி சில நிகழ்வுகள் நடக்குது, அதுக்கப்புறம் சில நிகழ்வுகள் நடக்குது. என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். பிப்ரவரி 9ஆம் தேதி தான் அதிமுகவோட சுற்றுப்பயணம் மாற்றி அமைச்சிட்டாங்க. முதல்ல ஜனவரி 31ன்னாங்க, அப்புறம் பிப்ரவரி 9 தான் அப்படின்னு மாற்றி அமைச்சிருக்காங்க. என்ன காரணம்? அப்போ ஏதோ ஒரு அரசியல் நிகழ்வு. அதான் நான் கூட நேற்று சொல்லியிருந்தேன், மதுரையை சுற்றி வட்டமடிக்கும் அரசியல் நிகழ்வுகள், திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும், அரிட்டாப்பட்டியாக இருக்கட்டும். அரிட்டாப்பட்டி முதலேயே வந்து இது பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும் ஆரம்பத்தில் 2017, அப்புறம் அரிட்டாப்பட்டி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம். ஸோ இப்போ இங்கே வந்து மதம், மொழி, ஜாதி இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரசியல் செய்கிறவங்க, அதை ஜாதியை பார்த்து அரசியல் பண்ணுறவங்க, மதம் சார்ந்த அரசியல், மத அரசியல், ஜாதி அரசியல், மொழி அரசியலுக்கு இங்கே வேலை இல்லை. அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்குது. அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அதனால் வந்து பார்த்தோம்னா நான் ஏதோ கட்சியை நோக்கி போயிட்டுருக்கேன் அப்படின்னு சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். கட்சியை நோக்கி போகல, கட்சிக்காரங்கிட்ட சில ஆலோசனைகளை வாங்கிக்கிட்டு இருக்கோம். அதன் மூலிமா சில நல்லது செய்ய முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இறைவனுடைய ஆசீர்வாதம் எப்பயும் நமக்கு இருக்குது, எனக்கு இருக்குது. நான் வந்து தனியாக எதையும் பண்ண முடியாதுன்றனால சில அமைப்புகள், சில நல்ல மனிதர்களோட இணைஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். சிலரை போல் நான் தனியாக உட்காந்துக்கிட்டு நான் தான் இம்மார்டல் ரூலர் அப்படின்னு வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ நான் சொல்லலை. இப்போ சில அமைப்புகளோட சேர்ந்து ரொம்ப ஸ்பீடாக பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லலாம். ஆனால் நேற்று கொஞ்சம் ஒரு பிரேக் அடிச்சிருக்கேன். என் பேச்சில் ஒரு நிதானம் இருக்கா? ஏன்னா சில வறுமைக்களை ஆசான்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி சில அறிவுரைகள்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் போகிற பாதை சரி தான், ஆனால் கொஞ்சம் நிதானமாக போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இலுமினாட்டிகளை பார்த்து நான் பயப்பட போகிறதில்ல. ஆனால் அவங்க சொன்னாங்க, இலுமினாட்டிகள் ரொம்ப டேஞ்சரானவங்க பார்த்து அப்படின்னாங்க. அந்த பார்த்துன்ற பேச்சுக்கெலாம் இடமே கிடையாது. என்கிட்ட இயற்கையாகவே சில இது இருக்குது, தெய்வ சக்தி இருக்குது. அந்த சிலர் கொடுத்த எச்சரிக்கையை வந்து நான் அவங்க என் மேலே இருக்க அக்கறையில் எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு நான் நினச்சிக்கிறேன். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் வந்து பயப்படக்கூடிய ஆள் நான் கிடையாது. ஏன்னா 2003லேருந்தே நம்ம வந்து தொடர்ந்து அரசியல் விமர்சனங்களை நான் வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் அந்த தலைவர்களின் பெயரை குறிப்பிடாமல் இவங்களெல்லாம் பின்னாடி இருந்து இயக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்து அந்த டோட்டல் நெட்வொர்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அவங்களுடைய அந்த அதிகாரத்தை தூக்கிட்டு நம்ம போய் அந்த இடத்துல உட்காரணும். அதான் உலகை ஆளப்போகிற தமிழன். அதைத்தான் பிப்ரவரி 8 அதுக்கான முயற்சி நாங்கள் எடுக்கிறோம். இதில் வந்து நிறையா பேர் ஒரு 12 பேர்னால் அடுத்து அதுக்கப்புறம் திருப்பி அந்த 12ன்றது ஒரு 100 பேராக சேர்ந்து ஒரு குழு அமைத்து மக்களுக்கு நல்லது செய்ய முயற்சி எடுக்கிறாங்க. அவ்வளோதான், ஒரு சிறிய முயற்சி. இதுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கலாமே ஒழிஞ்சு நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குறது வந்து மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். அதனால் நேற்று குரூப்பில் வந்து அந்த 12 பேர் கொண்ட குழுவை குறை சொல்லி பேசுனாங்க. அதனால் குரூப்பில் வந்து ஒரு 3 பேர்த்த நீக்கி விட்டேன். குரூப்பில் வந்து நீக்கிட்டேன். பட் வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வீடியோ வந்து நல்லா பார்க்கணும். நான் வந்து இப்போ நான் வந்து கட்சி சார்பாக போகிறேன் அப்படின்றத யோசிக்காமல் சித்தராட்சியின் துவக்கம் அது. இன்னும் இதுக்கப்புறம் நிறையா இது இருக்குது. இன்னும் பல பேர் இதில் வருவாங்க. நான் பல பேரை போய் சந்திப்பேன். இந்த வர்மக்கலை சித்தர் இந்த மாதிரிலாம் அழைப்பு கொடுத்துருக்காங்க எனக்கு வந்து. ஸோ இப்போ அவங்களெல்லாம் போய் சந்திக்க வேண்டியிருக்கு. இப்போ நான் ஒருத்தனையும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமானா எல்லோரும் இணைஞ்சால் தான் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இப்போ நமக்குள்ளேயே கருத்து வேறுபாடுகள் இப்படி தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா நான் தான் அவதாரம், நான் தான் கடவுள்னு ஒரு ஒரு யூடியூப் சேனல்லையும் இன்றைக்கி நான் போய் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நிறையா பேர் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி ஆட்சி அமைக்க போகிறது? ஸோ இப்போ எல்லோரும் ஒரு குழுவாக இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் அந்த ஒரு நல்ல ஆட்சியை பூமியில் கொடுக்க முடியும். ஒரு நல்ல ஆட்சியை முதல்ல இந்திய மண்ணில் கொடுக்க முடியும். இந்திய மண்ணில் பாரத தேசத்தில் முதல்ல நல்ல ஆட்சியை கொடுக்கணும்னா நம்ம எல்லோரும் முதல்ல ஒரு புரிதல், ஒரு கருத்து ஒற்றுமை ஏற்பட வேண்டும் நமக்குள். ஸோ இப்போ அதை நோக்கி தான் நான் பயணிச்சுட்ருக்கேன். ஏன்னா நான் எல்லாரோடையுமே அரவணைச்சு அழகாக போயிட்டுருக்கேன். நான் எல்லார் கூடயுமே நட்போடு தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா எனக்கு நிறையா ஃபோன் கால்ஸ் வருது. நேற்று ஒரு 3 பேர் என்கிட்ட பேசினாங்க என்னோடய வீடியோ பார்த்துட்டு. ஏன்னா நான் ராமநாதபுரம் கோயிலில் நம்ம வீடியோ போட்டது நல்லா ஓரளவுக்கு வைரலாக இருக்குது. அந்த வீடியோ பார்த்துட்டு தான் எல்லோரும் பேசியிருக்காங்க. ஸோ இப்போ அவங்க கொடுக்கக்கூடிய ஆலோசனைகளை கேட்டுனா அது நல்ல விஷயங்களாக இருந்தால் அதை கேட்டு அதன்படி பொறுமையாக பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இதில் வந்து நான் வந்து ஒன்றும் கட்சியை நம்பி போய் ஒன்றும் ஏமாற போகிறது கிடையாது. அந்த கட்சி வந்து மிக மிக நல்ல கட்சி. நான் இப்போ ஒரு கட்சியில் வந்து ஒரு நட்பு வட்டாரத்தில் இருக்கேன் அந்த கட்சியோட அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய அவார்டுகள் வாங்கியிருக்காங்க. இப்போ அவங்களுடைய ஆலோசனை கண்டிப்பாக தேவை. ஒரு கட்டமைப்பு தேவை தானே. ஒரு மனிதனாக ஒரே ஒரு ஆளாக உட்காந்துக்கிட்டு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஒரு கட்டமைப்பு இருந்தால் தான் நாளைக்கு ஒரு அதிகாரத்துக்கு வரும்போது அதை அவர்களை கொண்டு, ஏன்னா அவர்களும் நம்மளையெல்லாம் உள்ள ஒரே தமிழர்கள் தான், எல்லாம் ஒன்றா இணையும் போது அப்போ அந்த இடத்துல ஒரு நல்ல ஆட்சி அமைவதற்கு, ஒரு இறையாட்சி அமைப்பதற்கு ஒரு நல்ல ஒரு இது தேவை, நல்ல ஒரு கட்டமைப்பு தேவை, நல்ல ஒரு குழு, ஒரு அமைப்பு, ஒரு நல்ல மனிதர்கள் தேவை. ஒரு 100 பேர் 200 பேர் இருந்தால் தான் ஒரு கட்டமைப்பு வேணும். ஒரு 1000 பேர் அது வேணும். அந்த 100 பேர் 200 பேர்னால் அவங்களுக்கு கீழே லட்சக்கணக்கான பேர் வேணும். அப்போ தான் அந்த கட்டமைப்பை வந்து நம்ம வலிமையாக்கி ஒரு கொள்கை கீழே கொண்டு வந்து அவங்க அதை வந்து நம்ம இது பண்ண முடியும், செயல்படுத்த முடியும். ஒரு ஆளாக உட்காந்துக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஆளாக உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நான் தான் நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான், ஒன்றுமே நடக்காது. ஸோ அப்போ எல்லாரோடையும் நம்ம நட்போடு இணைஞ்சு போய் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டு அதை செயல்படுத்தும் போது வெற்றி நமக்கு கிடைக்கும். அதுதான் இறையாட்சி, அதான் முருகனோட ஆட்சின்னு நான் சொல்லியிருக்கேன். இறையாட்சின்றது பரம்பொருள் முருகன், சிவன், இல்லை பரம்பொருள் வந்து நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். மற்ற மதத்தவருக்கு வந்து பரம்பொருள் வந்து பரமபிதான்னு நீங்கள் சொல்லுவீங்க, ஜீசஸ்ன்னு சொல்லுவீங்க, கர்த்தர்னு சொல்லுவீங்க. மற்ற மதத்தவர்களாக இருக்கட்டும் அல்லான்னு சொல்லுவாங்க. இறைவன் மிகப்பெரியவர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இறைவன்னாலே அங்கே எல்லாத்துக்கும் பொதுவாக போயிடுதா? இறைவன் எல்லாத்துக்குமே இறைவன் தான். இது இனிமேல் வந்து இறைவன் தாங்க பார்த்துக்கணும், எல்லாமே இனிமேல் இறைவன் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ இப்போ இறைவன் சொன்னோடனே எல்லா மதத்தவரும் அங்கே உள்ளே வந்துடுறாங்களா?
எல்லோரும் சேர்ந்து ஒன்றா ப்ரேயர் பண்ணுறாங்களா? சில நேரங்களில் கூட்டு பிரார்த்தனை எல்லா மதத்தவர் சேர்ந்து. அப்போ இறைவன் ஒருவர் தான். அப்போ அதை உணர்ந்து எல்லோரும் ஒன்றா இணையக்கூடிய காலகட்டங்கள் நெருங்கிட்டு இருக்கு. இதை வந்து குழப்பறக்காக சில விஷக்கிருமிகள் எல்லா இடத்துலையும் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தும். கமாண்டில் வரும். அதெல்லாம் நம்ம கண்டுக்கக்கூடாது. நம்ம அதை நோக்கி அதெல்லாம் கண்டுக்காமல் போயிட்டே இருக்கணும். நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். அடுத்தபடியாக சந்திப்போம் மக்களை. நன்றி, வணக்கம்.